இன்னொரு அதிசயத்தை பாருங்க. இப்ப நம்ம பூமி உருண்டை, இது இன்னைக்கு எல்கேஜி எல்லாருக்கும் தெரிகிறது. பூமி உருண்டைங்கிறது எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த பூமி உருண்டை என்பதை வந்து ஒரு காலத்துல சொல்லும் பொழுது அவனை போட்டு படாத பாடுபடுத்தி விட்டாங்க. இந்த கலீலியோன்னு ஒருத்தன் சொல்லும் பொழுது அவனுக்கு ஏற்பட்ட கதியை சொல்லி அவ்வளவு மோசப்படுத்திட்டாங்க. ஆனா அந்த பூமி உருண்டைங்கிறத பத்தி Quran ல பூமி உருண்டைங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லல. உருண்டைன்னு சொன்ன உருண்டை நம்ம எப்படி இருக்கிறோம் அந்த காலத்துல மக்கள் விளங்கியிருக்க மாட்டாங்க. அப்ப உருண்டையை சொல்லும் போது ஈர்ப்பு சக்தியை சொல்லணும், நிறைய மேட்டர்களை சொல்ல வேண்டியிருக்கும். இப்ப நமக்கே ட்ரையா இருக்குங்கிறீங்க, அங்க என்ன எவ்வளவு ட்ரையா இருக்கு. நமக்கே இதை சொல்லும் போது இந்த ஈர்ப்பு சக்தி எல்லாம் கண்டுபிடிச்சிட்ட காலத்துல சொல்லும் பொழுது நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்படி ஒண்ணு இல்லாத காலத்துல போய்கிட்டு பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கிறது, அது உருண்டையா இருந்தாலும் அது நம்ம இழுத்து பிடிச்சிருக்கின்றவனே நம்ம ஏற்கனவே மஜ்னூன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறாரு சொல்லிருப்பாங்களா இல்லையா? அந்த காலத்துல சொல்லக்கூடாது. அந்த காலத்துல அந்த மக்களுக்கு விளங்குனா தான் என்ன செய்யணும், அது சொல்ல முடியும், அவ்வளவு சொல்ல இயலாது. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா அவங்களுக்கு விளங்காத சில விஷயங்களை வார்த்தையை போட்டு சொல்றான். அது இன்றைக்கு அறிவியல்ல வந்து பெரிய ஆச்சரியமா இருக்குது. என்ன சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ் வந்து இந்த பூமியை பத்தி சொல்லும் பொழுது இறைவன் அவனை பத்தி சொல்லும் பொழுது சொல்றான், ரப்புல் மஷ்ரிகைன் ரப்புல் மக்ரிபைன். இறைவனாகிய நான் உங்களை எல்லாம் படைச்சிருக்கிறேன், நான் எப்படிப்பட்டவன் என்றால் இரண்டு கிழக்கு திசைகளுக்கு நான் தான் இறைவன், இரண்டு மேற்கு திசைகளுக்கு நான் தான் இறைவன் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான் ரெண்டு கிழக்குக்கு நான் தான் ரப்பு, ரெண்டு மேற்குக்கு நான் தான் இறைவன்கிறான். இப்ப நம்ம ரெண்டு கிழக்கா நம்ம பாக்குறோம். நம்ம கிழக்கு எத்தனை இருக்கு? ஒண்ணுதானே இருக்குது. மேற்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கிழக்கு எத்தனை? ஒரு கிழக்கு தான் இருக்குது, ஒரு மேற்கு தான் இருக்கு. ரெண்டு கிழக்குன்னா என்ன செய்வான்? ரெண்டு கிழக்கா நல்லா தானே இருந்து கேட்பான். எங்க ரெண்டு கிழக்கு எங்க இருக்குது? இது கிழக்கு, இது மேற்கு, அவ்வளவுதானே. இது கிழக்கு, இது மேற்கு, அவ்வளவுதானே. இப்ப ரெண்டு கிழக்கு எங்க பாருக்குன்னு நம்ம நினைப்போம். அல்லாஹ் என்ன செய்யறான்? இரண்டு கிழக்குக்கு நான் அதிபதி. மஷ்ரிக்குன்னா உதிக்கும் திசை கிழக்கு, மகரிப்னா மறையும் திசை மேற்கு. அப்ப ரெண்டு மகரிப் இருக்கு, ரெண்டு மஷ்ரிக் இருக்குங்கிறான் அல்லாஹ். மறையும் திசை மேற்கு திசை வந்து ரெண்டு இருக்கிறது, கிழக்கு திசை ரெண்டு இருக்குது அப்படின்னு நல்லா சொல்றான்ல. இதை ஒருத்தன் சிந்திச்சான்னு சொன்னா இது பார்த்தா தப்பு மாதிரி தெரியுதுல, மேலோட்டமா சிந்திச்சு பார்த்தால் இதான் உண்மை. சிந்திச்சு பார்த்தா என்னது? இதான் உண்மை. விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி எதை சொல்றானோ அதை Quran அப்படியே சொல்லுது. எப்படி ரெண்டு கிழக்கு வருது? பூமி உருண்டையா இருந்தா தான் வரும். பூமி தட்டையா இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு கிழக்கு தான் ஒரு மேற்கு தான், ரெண்டு கிழக்கு வராது, ரெண்டு மேற்கு வராது. பூமி உருண்டையா இருக்குமே ஆனால் கண்டிப்பா என்ன வரும்? ரெண்டு கிழக்கும் வரும், ரெண்டு மேற்கு வரும். ரெண்டு தான் நம்மளை மையமா வச்சு பேசினா ரெண்டு வரும். உலகத்தையெல்லாம் மையமா வச்சு பேசினா லட்சம் வரும், லட்சம் கிழக்கு லட்சம் மேற்கு வரும். ரெண்டு எப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிட்டா அதிகத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். ரெண்டு கிழக்கு எப்படி வரும், ரெண்டு மேற்கு எப்படி வரும்? இது உருண்டைன்னு வைங்க, இதுதான் பூமி. இந்த பூமியில என்ன இருக்கிறோம்? நம்ம மேல உச்சியில இருக்கிறோம், இங்க இருக்கோம்னு வச்சுக்கிறோங்க, சரியா? இங்க இருக்கும் பொழுது இப்படி சுத்திக்கிட்டே வருது, பூமி சுத்திக்கிட்டே வருது. இது இது சூரியன் வச்சுக்கிறோமே, இது சூரியன். சூரியனை நோக்கி இப்படி பூமி நம்ம நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிறோமா? இப்படியே சுத்த சுத்த என்னமாகும்? சூரியன் உச்சிக்கு வரும். இப்படி போனோம்னா மறைஞ்சிருது, மறைஞ்சிருதுல. இப்ப மறையும் பொழுது இப்படி வைங்களேன், இது கிழக்க உதிக்குது.
உதிச்ச உடனே நம்ம மறையுது, மேற்க மறைஞ்சிருச்சு. இப்ப சூரியன் நெஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. இந்த மறைஞ்சிருச்சுல, இந்த மறையிறது இந்த இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம்னு வைங்க. நம்ம இப்ப இருக்கிறோம், இது சூரியன் மறையிற திசை, இது உதிக்கிற திசை. இப்ப மறைஞ்சிருச்சு, இது உருண்டைன்னு வைங்க. இதுதான் பூமி. இந்த பூமியில என்ன இருக்கிறோம்? நம்ம மேல உச்சியில இருக்கிறோம், இங்க இருக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க, சரியா? இங்க இருக்கும் பொழுது இப்படி சுத்திக்கிட்டே வருது, பூமி சுத்திக்கிட்டே வருது. இது இது சூரியன் வச்சுக்கிறோமே, இது சூரியன். சூரியனை நோக்கி இப்படி பூமி நம்ம நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிறோமா? இப்படியே சுத்த சுத்த என்னமாகும், சூரியன் உச்சிக்கு வரும். இப்படி போனோம்னா மறைஞ்சிருது, மறைஞ்சிருதுல. இப்ப மறையும் பொழுது இப்படி வைங்களேன், இது கிழக்க உதிக்குது. உதிச்ச உடனே நம்ம மறையுது, இது மேற்க மறைஞ்சிருச்சு. இப்ப சூரியன் நெஞ்சிருச்சு, மறைஞ்சிருச்சு. இந்த மறைஞ்சிருச்சுல, இந்த மறையிறது இந்த இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம்னு வைங்க. நம்ம இப்ப இருக்கிறோம், இது சூரியன் மறையிற திசை, இது உதிக்கிற திசை. இப்ப மறைஞ்சிருச்சு, இப்பதான் மறை, இந்த செகண்ட் தான் மறையுது. இந்த இந்த செகண்ட்ல மறையும் போது அப்படியே கீழே போங்க. நீங்க மகரிப் டைம் இருக்குல்ல, இந்த மகரிப் டயத்துல அப்படியே கீழே போங்க. கீழே இருக்கிறான்ல மனுஷன், அமெரிக்காக்காரன் இருக்கான்ல, நம்ம கீழே யார் இருக்கான்? அமெரிக்காக்காரன் இருக்கிறான். அப்ப கீழே உள்ளவன் வந்து இந்த சூரியனை என்ன செய்வான்? மறைஞ்சவன் என்னவா இருக்கும் அவனுக்கு? உதிக்கும். அப்ப அவனுக்கு என்ன திசை அது? உங்க நீங்க மேற்குங்கிற கிழக்குங்கிற பாத்தீங்களா? அட நீங்க எங்க போய் மறையுதுங்கிறீங்க. இந்த மறையிற சூரியன் அவன் அங்க இருந்து இப்படி பார்ப்பான். இந்த சூரியன் அப்படி இருக்கிறதுனால இந்த டைரக்ஷன்ல மறையுது. கீழே இருந்து அவனுக்கு என்ன செய்யுது? உதிக்குது. சூரியன் உதிச்சு வச்சுக்கிறான் அவன். அப்ப நீங்க எதை மேற்குன்னு இப்படி காட்டல, அவன் கிழக்குன்னு காட்டுறான். எதை கிழக்குங்கிறீங்களோ அதுவே மேற்கா இருக்கா இல்லையா? எது மேற்கா இருக்கிற ஒவ்வொரு இடத்து ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பாயிண்ட்டுக்கும் அதனுடைய ஆப்போசிட் பாயிண்ட்டுக்கும் அந்த பாயிண்ட்ல இருந்து நூத்தி எண்பது டிகிரி நீங்க இருக்கிற பாயிண்ட்ல இருந்து நூத்தி எண்பது டிகிரியில இருக்கக்கூடியவன் யாரை எடுத்துக்கொண்டாலும் நீங்க காட்டுற திசைக்கு நேர் மாத்தமா அவன் பேசுவான். நீங்க கிழக்குங்கிறத மேற்குமா. இங்க வந்து சூரியன் உதிக்குது, உதிக்குதுன்னு அவனுக்கு என்ன செஞ்சிருக்கு? இப்ப அவனுக்கு மறைஞ்சாதானே உங்களுக்கு உதிக்கும். அவன் அவனுக்கு அந்த இடத்துல மறை மறையிற இடம் எது? உங்களுக்கு உதிக்கிற இடம் எதுங்க? அவனுக்கு மறையிற இடம் எது? அதுதானே. எந்த இடத்துல உங்களுக்கு உதிக்குதோ அந்த இடத்துல அவனுக்கு மறையுது. அவன் அதை என்ன சொல்லுவான்? மறைஞ்சிருச்சு மேற்குமா. நீங்க உள்ள உதிக்கிற கணக்கு ஆ மேற்கு ரெண்டாயிரத்துல இப்ப உங்களுக்கு உதிக்கிற இடம் எதுங்க? அவனுக்கு மறையிற இடம் எது? அதுதானே. எந்த இடத்துல உங்களுக்கு உதிக்குதோ அந்த இடத்துல அவனுக்கு மறையுது. அவன் அதை என்ன சொல்லுவான்? மறைஞ்சிருச்சு மேற்குமா. நீங்க உள்ள உதிக்கிற கணக்கு ஆ மேற்கு ரெண்டாயிரத்துல இப்ப நீ கிழக்கு அவன் மேற்குன்னா ரெண்டு கிழக்கு தானே. இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு கிழக்குன்னா ஒரு கிழக்கு. நீ எந்த எங்க உதிக்குதுங்கிறிய அந்த இடத்துல மறைக்குதுங்க மறையுதுங்கிறான் அவன். நீ எங்க மறையிறத பாக்குறிய அந்த இடத்துல அந்த பாயிண்ட்ல அவன் உதிக்கிறத பாக்குறான். அப்ப வந்து மாறுபட்ட ரெண்டு திசை வந்துருச்சுல. இது எப்படி முகமதுக்கு சொல்ல இயலும்? அந்த காலத்து மனுஷனுக்கு எப்படி சொல்ல இயலும்? பூமி உருண்டைங்கிறதையும் பார்த்து கீழே மனுஷன் வாழ்றதையும் பார்த்து என்னமோ நின்று பார்த்த மாதிரி அங்க ஒரு ஆள் இங்க ஒரு ஆள் நிப்பாட்டி வச்சுட்டு போன்ல பேசிக்கிட்டு அடே ஒரு கீழே ஒரு ஆள் நிப்பாட்டி வச்சுட்டோம்.
பூமி கீழே மேல ஒரு ஆள் நிக்கிறோம். பூமி கீழே அமெரிக்காவுல அமெரிக்காவுல ஒருத்தர் நிப்பாட்டி வச்சுட்டு போன்ல செல்போன்ல பேசுறோம். இப்ப என்னாச்சு? சூரியன் மறையுது, உனக்கு என்ன பாச்சு? இப்பதான் உதிக்குது. எங்கிட்ட உதிக்குது? எங்கிட்ட சொல்லுவானா இல்லையா? அப்படி சொல்றாங்க. அல்ல என்னமோ பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் நிப்பாட்டி வச்சு பார்த்துட்டு சொல்ற மாதிரி சொல்றான். ரெண்டு கிழக்குக்கு அவன் அதிபதி, ரெண்டு மேற்குக்கு அதிபதி. அப்ப இந்த பூமி உருண்டை என்பதை இதை விட இதை விட அற்புதமா எப்படி சொல்ல முடியும்? பூமி உருண்டையா இருந்தா தானே இந்த ரெண்டு ரிசல்ட் வரும். தட்டையா இருந்தா வராத. தட்டையா இருந்தா மறையும், அப்படி மறுபடியும் மறுபடியும் என்ன செய்யும்? அப்படிதான் உதிக்கணும். மறைஞ்சிட்டு அப்படியே உதிக்கணும், அப்பதான் சரியா வரும். இல்லைன்னா இங்கிட்டு உதிச்சிடும், மாத்தி உதிச்சிடும். ஒரு நாளைக்கு இது கிழக்கா போயிடும், அது கிழக்கா போயிடும், அப்படி ஆயிருமா இல்லையா? அதனால தட்டைங்கிற சரியா வராது. உருண்டையா இருந்தால் மாத்திரம்தான் இரண்டு கிழக்குகளை மனிதன் பார்க்க முடியும், இரண்டு மேற்கு பார்க்க முடியும். இது ஆப்போசிட்ல வச்சா அப்படி. அதே நேரத்தில் வந்து நம்மள இருந்து பத்து கிலோமீட்டர்ல உள்ளவர் இருக்கான், அவன் அவன் ஒரு இடத்த காட்டுவான் கிழக்குண்டு. ஐம்பது கிலோமீட்டர் உள்ள ஒரு இடத்த காட்டுவான். அதுக்கு நமக்கு என்ன இருக்கு? அறுபது கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு, இருக்குமா இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய மஷ்ரிக் இருக்கிறது, நிறைய மகரிப் இருக்கிறது. அல்லாஹ் வந்து ரெண்டு கோணத்துல ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான். ஃபலா உக்ஸிமு பி ரப்பில் மஷாரிக்கி வல் மகாரிபி, எண்ணற்ற மஷ்ரிக்குகள், எண்ணற்ற மகரிப்புகள், எண்ணற்ற கிழக்குகள், எண்ணற்ற மேற்குகளுக்கு அவன் இறைவன் அப்படிங்கிறான். எண்ணற்ற மேற்கு என்பது உண்மை. ஐம்பத்தஞ்சாவது பதினேழாவது சூறால சொல்றான், இரண்டு இரண்டு கீழ் திசைகளுக்கும் இரண்டு மேல் திசைகளுக்கும் நான் தான் இறைவன்கிறான். முப்பத்தி ஏழு அஞ்சிலையும் எழுபது நாற்பதுலையும் சொல்கிறான், ஏராளமான மேற்கு திசைகளுக்கும் ஏராளமான கிழக்கு திசைகளுக்கும் நான் தான் இறைவன்கிறான். அப்ப ஏராளமான கிழக்கு மேற்கு என்பது இந்த நூத்தி எண்பது டிகிரி வச்சு பேசுறது இல்லை, ஒவ்வொரு பத்து டிகிரி வச்சு பேசுங்களேன். நம்ம ஒரு கிழக்கு பத்து காட்டினோம்னா பத்து டிகிரி தள்ளி உள்ளவன் பத்து டிகிரி தள்ளி உள்ள இடத்த கிழக்குன்னு காட்டுவான். நீங்க எதை கிழக்குன்னு காட்டுறீங்களோ அதையே அவன் கிழக்குன்னு காட்ட மாட்டான். பத்து டிகிரி தள்ளி உள்ள இடத்த போய் அவன் என்ன செய்வான், அதான் கிழக்குமா. அங்கிட்டு ஒரு பத்து டிகிரி உள்ளவன் மொத்தம் உங்கள்ட்ட இருபது டிகிரி தள்ளி உள்ள இடத்த காட்டுவான். அப்படி பாயிண்ட் பாயிண்டா போனீங்கன்னு சொன்னா நிறைய கிழக்காயிரும், நிறைய மேற்காய் போயிடும். நீங்க காட்டுற திசையை தான் காட்டுவான், இதான் கிழக்குமா. நீங்க காட்டுற இடத்துல இருந்து பத்து டிகிரி தள்ளி இருக்கவன் பத்து டிகிரி தள்ளி தான் காட்டுவான். அப்படி நிறைய கிழக்காயிடுது. அப்ப இது எப்படி அன்னைக்கு சொல்ல முடியும்? நம்ம ஆச்சரியத்துல உச்சிக்க போயிடுறோமா இல்லையா? கண்டிப்பா இது கடவுள் வார்த்தை, மனிதன் வார்த்தை இல்லை. அதே மாதிரி வந்து இப்ப நம்ம கடலை பத்தி பேசணும். இந்த கடல்